பொரிச்ச மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மீனை வந்து பொரிக்கிறோம். மீனை பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு வைப்போம். இது வந்து ஊளி மீன். ஊளி மீனை பொரித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புல போடுவோம். கடுகு உளுந்து, வெந்தயம், வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மீன் பொரித்த எண்ணெய். கொஞ்சம் எண்ணெயை எடுத்துட்டு மிச்சம் எண்ணெயில் நம்ம அந்த மாதிரி அதிலே தாளிக்கலாம். நல்லா தான் இருக்கும். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வேக விடணும். இது வந்து நம்ம வந்து எப்பயும் போல் உள்ள குழம்பு இல்லை. இது மீனை வந்து பொரித்து நம்ம குழம்புல போடுறோம். தக்காளியும் பச்சை மிளகாயும் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இனிமே மசாலா பொடி போட வேண்டியதான். பொடியை போடுறோம். மீன் கொஞ்சம்தான் இருக்குது, அதனால் குழம்பு பொடி கொஞ்சமாகவே போடுவோம். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சமாகவே தான் போடணும். ஏன்னா நமக்கு மீனில் வந்து மசாலா பொடி போட்டு பெரட்டி உப்பு போட்டு வச்சுருக்கோம். அதனால் நம்ம நிறையா வந்து உப்பு போட்டுறக்கூடாது. காணலைன்னா போட்டுக்கலாம். இது தேங்காய் அரைச்ச தேங்காய் விழுது. இது புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கெட்டியாக வந்து வத்துனதுக்கு அப்புறம் பொரிச்ச மீனை போடணும். நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். ஏன்னா மீன் வந்து எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெந்து தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வத்தட்டும். இப்போ நல்லா கொதித்து இறக்குறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த மீனை போட்டுருவோம். இது வந்து நமக்கு பொரிச்ச மீன். பொரிச்ச மீனை வந்து நம்ம போடும்போது உடையாது. நம்ம முழுசாக போட்டோம்னா அப்படியே உடஞ்சி போகும்ல. இது வந்து நம்ம பொரிச்சிட்டு போடுறதுனால இந்த மீன் வந்து உடையாது, அப்படியே கிடக்கும். வச்சுட்டோம். நல்லா குழம்பு கெட்டியாயிருச்சு, திக்காக இருக்குது குழம்பு நல்லா கெட்டியாக. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இந்த பொரிச்ச மீன் குழம்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டாகவே போடுறேன் வீடியோவில். நிறையா மீன் குழம்பு போட்டிருக்கேன். பொரிச்ச மீன் குழம்புன்னு இப்போ ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன். ஆனால் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சாதா வச்சு சாப்பிட்ற மீன் குழம்பை விட பொரிச்சி போட்ட மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம குழம்புல வந்து பொரிச்சிட்டு போட்டோம்னா மீன் கரையவும் செய்யாது. நம்ம எடுக்கும் போதெல்லாம் உடையாமல் வரும். இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.